இங்க பாருங்க சார்.
இங்க பாருங்க sir. Ready sir.
Ready sir, இங்க பாருங்க சார்.
சார், கேமரா பாருங்க.
கேமரா பாருங்க sir.
Now I
sir, இங்க பாருங்க சார். எல்லாரும் இங்க பாருங்க.
இங்க பாருங்க sir.
And I request Dr. GSK Velu sir to lighten up the lamp.
To inaugurate the new facility of Neuberg Bose Laboratories. So if you remember, almost a couple of years back when we came to Madurai, we talked about creating one of the best infrastructure on lab medicine in Madurai. So that dream has come true. Now, of course, here we have taken this building, combining both of our group companies. One is Maxivision Eye Hospital and Neuberg Bose, to come together and probably create this infrastructure. And you could later see the laboratory. It's probably the largest infrastructure.
So வந்ததுக்கு நன்றி. என் பேர் டாக்டர் அறிவரசன். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் மதுரையில் ஸ்டாண்டலோன் லேப், தனியார் லேப்ல NABL வாங்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லேப் நம்ம தான். முந்தையெல்லாம் சாம்பிள் சார் அப்படின்னு சொன்ன மாதிரி வெளியூருக்கு போகும். இப்போ அதெல்லாம் பண்ண தேவையில்லை. வெல்னஸ் சென்டர்னு சொல்லுவோம். ஸ்கேன், எக்கோ. ஸோ யூஸ்வலாக நம்மளுக்கு ஏதாவது கேன்சர் வந்ததுக்கு பின்னாடி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். எனக்கு வரப்போகிற அறிகுறிகள் இருக்குன்னாலும் பார்க்கக்கூடிய திறமைகள் நம்மகிட்ட இருக்குது. இந்த மாதிரி புதுவிதமான வசதிகளை வச்சு.
நம்ம பேஷண்ட்ஸ்க்கு பெனிஃபிட் பண்ணும்.
நியூபர்க் டயக்னாஸ்டிக்கோட சேர்மன். இப்போ இந்த நியூபர்க் போஸோட ரெஃபரன்ஸ் லெபார்டரி வந்து மதுரையில் தொடங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 10 கிளைகள் வந்து மதுரையை சுற்றி உள்ள மற்ற இடங்களில் தொடங்கியிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு லேப் இன்வெஸ்டிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 6000 டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் நியூபர்க் குழுமத்தில் பண்ணிட்டு இருக்கோம். அந்த 6000 டெஸ்ட்டும் வந்து இப்போ மதுரையும் மதுரை பக்கத்தில் உள்ள ஊருங்களுக்கும் டிஸ்ட்ரிக்ட்களுக்கும் இப்போ பயன்படுற மாதிரி இந்த ஃபெசிலிட்டியை உருவாக்கியிருக்கோம். இப்போ இந்த புதுசாக வந்திருக்க இந்த new area of medicine, personalised medicine, precision medicine சொல்கிற ஏரியாவுக்கு வந்து இப்போ புது புது வகையான பரிசோதனைகள் தேவைப்படுது. ஜீனோமிக்ஸ், மெட்டபாலோமிக்ஸ், புரோட்டியோமிக்ஸ், இம்யூனோஹிஸ்டோகெமிஸ்ட்ரி, இந்த மாதிரி மிக தரம் வாய்ந்த உயர்ந்த சேவைகள் தேவைப்படுது. அதுக்கு வந்து வேண்டிய எல்லா ஃபெசிலிட்டிஸும் மதுரையிலே இந்த பில்டிங்கில் பண்ணியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுதான் ஃபர்ஸ்ட் வந்து NABL, National Accreditation Board of Laboratories, NABL accreditation தனியார் பரிசோதனை நிலையத்துக்கு முதல் முறையாக தமிழ்நாடு மதுரை டிஸ்ட்ரிக்ட்லேயே இங்கே தான் ஃபர்ஸ்ட் வந்துருக்கு. ஸோ அது வந்து அது அந்த என்ஏபிஎல்லோட என்ன அது அர்த்தம்னா, இங்கே பண்ணுற எல்லா டெஸ்ட்டும் ஒரு குவாலிட்டியாக தரமாக பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உறுதுணையாக அந்த NABL accreditation அமைஞ்சிருக்கு. போகிறதுக்காக இது வழி பண்ணி.
கே சாலை, அதுக்கப்புறம் சிம்மக்கல், சிவகாசி, கோச்சடை, சாத்தூர், இந்த மாதிரி பக்கம்.
Day by day லேபுக்கும் மற்ற
சார் பேஸ்.